நம்ம நாட்டு பழமா வெளிநாட்டு பழமா?
காதல் போல உலகத்துல வேற ஒண்ணு இல்லடா, வெற்றி தோல்வி பார்க்காது பரீட்சை பேப்பர் இல்லடா.
ஒரு ஒரு படமும் நம்மளுக்கு வரும்போது அந்த படத்துல இயக்குனர் யாரு, ஹீரோ யாரு, ஒன்னொன்னு நம்ம கேட்போம். இந்த படத்துல மட்டும் எனக்கு அது எதுவுமே கேட்க தோணாத அளவுக்கு இருந்தது. அவர் டைரக்டர் மூர்த்தி சொன்ன அந்த கதை சொன்ன விதம் எதுவுமே கேட்க தோணல, அவ்வளோ ரொம்ப பிடிச்சது எனக்கு. அது பிடிச்சதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, எப்பவுமே நம்ம ஏதாவது ஒரு படத்துல என்ன செய்யறோமோ அதை நிஜ வாழ்க்கையில பல வீடுகள்ல நடக்கும் போதுதான் அந்த படம் உண்மையாவே சக்சஸ் ஆகும். அவங்க எல்லாம் நம்ம வீட்டுல நடக்கிற மாதிரி இருக்கு, நம்ம சித்தி இந்த மாதிரிதான், நம்ம அத்தை இந்த மாதிரிதான், இப்படி எல்லாம் ரிலேட் பண்ணி பேசுற மாதிரி இருக்கணும். இருந்தாதான் நிறைய ஃபேமிலிஸ்க்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி எனக்கு இந்த படத்துல தோணுச்சு. இந்த கதை சொல்லும் போது எனக்கு ரொம்ப கோயின்சிடென்ஸா என்ன இருந்ததுன்னா, கரெக்டா இந்த கதை சொல்ற டைம் என்னோட பொண்ணும் பிளஸ் இந்த படம் வந்து கல்வி கனெக்டடா இருக்கும் கம்ப்ளீட்டா. ஸோ அது என் பொண்ணும் அந்த வருஷம் வந்து பிளஸ் ஒன் படிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ். அப்போ அந்த டைம்ல வந்து என்ன படிக்க போறாங்க பசங்க, அப்போ பேரண்ட்ஸ் அவங்க கூட என்ன கூட எந்த அளவுக்கு அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கணும், இதெல்லாம் இந்த காலத்துல ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. சாரி, அதனால எல்லா வீட்லயும் அது ஒரு பெரிய ப்ரெஷர். ஒரு டுவெல்த் படிக்கிற குழந்தைக்காக பெற்றோர்கள் வந்து வேலையெல்லாம் விட்டுட்டு லீவ் போட்டு ரெண்டு மூணு மாசமா வீட்டுல உட்காந்து அந்த குழந்தை கூடயே என்கரேஜ் பண்ணி சொல்லி கொடுத்து அந்த மாதிரிதான் ஆயிடுச்சு இந்த காலகட்டம். அந்த மாதிரி அந்த காலகட்டத்துல அவர் இந்த கதை எனக்கு சொல்லும் போது கரெக்டா எனக்கு என் பொண்ணுகிட்ட நான் என்னென்ன சொல்வேனோ அதையெல்லாம் நான் இவர்கிட்ட சொல்வேன். ஐயோ கரெக்டா சொல்றீங்க சார், இதுதான் சார் நானும் என் பொண்ணுகிட்ட சொல்வேன். இப்படி அவர் எனக்கு கதையில இருக்கிறத சொல்றது எல்லாமே இதே தான் நானும் சொல்லிட்டு இருப்பேன் வீட்டுல, இதே தான் நானும் சொல்றேன் அப்படி நானும் சொல்ல ஆரம்பிச்சேன். இது வந்து எங்களுக்குள்ள வந்து ரொம்ப நல்ல ஒரு ரேப்போ. அவர் சொல்றதும் நான் சொல்றதும் ரொம்ப கரெக்டா ஜெல் ஆச்சு. அவருக்கும் வந்து இவங்க தான் இந்த ரோல் பிளே பண்றது கரெக்டான ஆள் அப்படின்னு தோன்றதுக்கு அது ஒரு முக்கியமான காரணமா அமைஞ்சது. எனக்கும் ஒரு ஒரு காட்சி நடிக்கும் போதும் நான் வீட்டுக்கு போய் சொல்லுவேன் என் பொண்ணுகிட்ட, இன்னைக்கு இப்போ உங்ககிட்ட என்ன சொல்றேனோ இதே தான் அங்க நான் படத்துல சொல்லிட்டு வந்திருக்கேன், இதே டயலாக் தான் அங்க பேசிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு எனக்கு அது ரொம்ப ரிலேட் பண்ண முடிஞ்சது. பெரிய வித்தியாசம் என்னன்னா, எல்லா பெற்றோர்கள் தான் பசங்களை வந்து என்கரேஜ் பண்ணி படிக்கணும் படிக்கணும்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் I think இந்த இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரியிலே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மாமியாரை வந்து ரொம்ப பாசிட்டிவா காமிச்சிருக்கிறது இந்த Pappali படம் தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா படத்துலயுமே வந்து மாமியார்னா ரொம்ப நெகட்டிவான கேரக்டர். மாமியார் வந்து மாப்பிள்ளை சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க, அவங்க குத்தம் சொல்லுவாங்க, சண்டை, அவங்க பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சண்டை வர்றதுக்கே மாமியார் மாமனார் எல்லாம் காரணமா இருக்கிற மாதிரி எல்லாம் தான் சினிமால காட்டுவாங்க. அதுவும் ஆனா இதுல வந்து கம்ப்ளீட்டா அது கிடையாது. கண்டிப்பா இந்த படத்தை வந்து நிறைய பேர் ரிலேட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுல நடந்த மாதிரி, நம்ம பக்கத்து வீட்டுல நடந்த மாதிரி ரிலேட் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதுவே இந்த படத்துடைய பெரிய வெற்றியா அமையும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு.
கான்ஃபிடன்ஸை பத்தி தான் அந்த படமே. அந்த மொத்த கான்ஃபிடன்ஸுமே மூர்த்தி தான். அவருடைய அந்த கான்ஃபிடன்ஸ்ல தான் இன்னைக்கு இந்த இந்த இடத்துக்கு வரைக்கும் இந்த படம் வந்திருக்கு. So I thank Murthy for this great opportunity sir. Thank you very much. And Arasur movies நம்ம அம்பேத்குமார் சார், அவர் ரொம்ப ப்ரொடியூசர் மாதிரியே ஒரு அப்ரோச்சே இருக்காரு. எப்பயும் வந்து என்ன செஞ்சு சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்களா அம்மா எப்படி இருக்காங்க சுகிமா, இந்த ஒரு அப்ரோச் தான். அது வந்து இன்னி வரைக்குமே ஒரு ஒரு ப்ரொடியூசரா நடந்துகிட்டே கிடையாது, ஒரு நண்பரா ஒரு வெல்விஷரா தான் இந்த படம் முழுவதும் இருந்திருக்காரு. அவரே யாராச்சும் சொல்லி இவர் தான் ப்ரொடியூசர் சொன்னாதான் அவர் ப்ரொடியூசர்னே தெரியும். இல்லைன்னா இவர் இந்த படத்துக்கு ஏதோ வேடிக்கை பார்க்க வந்த மாதிரியே தான் இருப்பார். அந்த அளவுக்கு ஒரு ஒரு லைவ்லியான ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு பர்சன். அண்ட் இந்த படத்தை படத்துடைய கதாநாயகி வந்து நம்ம சரண்யா பொன்வண்ணன் மேடம் பத்தி சொல்லி ஆகணும். ரொம்ப டேஞ்சரஸ். அவங்க கிட்ட எனக்கு தாமாய் தாமருந்துல இருந்தே ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா ஷார்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் சிரிச்சு செம்ம கலாட்டா பண்ணுவாங்க. ஆக்ஷன் உடனே அவங்க மாறிடுவாங்க. நம்ம அப்படியே அதே ஸ்டேஜ்லயே இருப்போம். மேடம் மட்டும் நடிச்சிட்டு இருப்பாங்க. என்ன அப்படியே பார்த்தா மேடம் என்ன மேடம் நீங்க நடிச்சிட்டு இருக்கீங்க மாட்டி விட்டீங்கன்ற மாதிரி தான் இருக்கும். அது இன்னி வரைக்கும் அப்படிதான் இருக்காங்க. கலகலகலன்னு இருக்கும் அவங்க கூட நடிக்கும்பொழுது. பட் அந்த வேலைன்னு வந்துட்டு தீயா வேலை செய்வாங்க. அது ஒரு ஷார்ட்டா இருக்கட்டும் ஒரு விஷயமா இருக்கட்டும் அவங்க கன்சீவ் பண்ணி சரி இது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணுங்க, இவங்க பாடி லாங்குவேஜ் கொஞ்சம் மாத்திங்க, இப்படி கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட் த்ரூ அவுட் the movie பெரிய சப்போர்ட். மூர்த்தி கூட சொல்லவே மாட்டார். அவர் கட்டுன்னு சொல்லிட்டு நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு கூட சொல்லாம போயிடுவாரு. ஆனா சரண்யா மேடம் தான் வந்து இது இப்படி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பண்ணலாம், இன்னொரு வாட்டி பண்ணுங்க அப்படின்னு அந்த என்கரேஜ்மெண்ட் வந்து மேடம் கிட்ட இருந்து தான் வந்தது. Thank you very much madam. Vijay Ebenezer சாருடைய மியூசிக் சொல்லி ஆகணும். எனக்கு ஆக்சுவலி இந்த பாட்டை வந்து மூர்த்தி எனக்கு போடல, வேற எங்கேயோ போட்டு காட்டிட்டு இருந்தார். நான் கேட்டேன் சார் இந்த பாட்டு நல்லா இருக்கே நம்ம படமா அப்படின்னா, ஓ நம்ம படத்து பாட்டு தான் சார், சூப்பரா இருக்கே சார் நம்ம படமா. எனக்கு அப்பயே ஒரு பெரிய கான்பிடன்ஸ். இந்த காதல் புட்டுக்குச்சி வந்து உண்மையிலே ஒரு ஐஸ் பிரேக்கிங்கான ஒரு சாங். அந்த ரேடியோல இருந்ததுனாலே சில பாடல்லாம் கேட்டோடனே நமக்கு இது ஹிட் ஆயிடும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி இந்த பாட்டு கேட்டோடனே எனக்கு இந்த காதல் புட்டுக்குச்சின்ற வார்த்தையே ரொம்ப சூப்பரா இருக்கே சார், அதுவே ஒரு கேட்சியான வார்த்தையா இருக்கு, கண்டிப்பா அந்த பாட்டு பெரிய ஹிட் ஆகும் சார் அப்படின்னு யுகபாரதி சார் தான் வரிகள் எழுதினேன் அப்படின்னு சொன்னாங்க. பாட்டு ஃபுல்லாவும் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுடைய மனசை அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி அந்த பாடல்ல வந்து கொடுத்திருந்தார். Thank you sir. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பாட்டு. கண்டிப்பா அது ஒரு இந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல அது ஒரு ரிமார்க்கபிள் சாங்கா இருக்கும்.
இன்னைக்கு காலையில் ஒரு நடிகர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி எடுத்த உடனே அவர் கேட்டார், மூர்த்தி சொல்லுங்க, போஸ்டரில் பேப்பர்ல எல்லாம் வந்து என் போட்டோவே வரல, நான் எதுக்கு ப்ரெஸ் மீட்டுக்கு வரணும் அப்படின்னு கேட்டார். என்ன செய்யணுங்க அப்படின்னு. நான் எதுக்கு வரணும், நான் வரமாட்டேங்க அப்படின்னாரு. சரி வர வேண்டாங்க அப்படின்ட்டேன். இப்படிப்பட்ட நடிகர்களுக்கு மத்தியில் செந்தில் வந்து கொஞ்சம் எங்கே இருக்கிற, ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஷாட் மிஸ் ஆயிடுச்சு வந்துட்டு போ அப்படின்னா, சார் இந்த வரேன் சார், உடனே வரேன் சார் அப்படின்னு கேட்டதுனால தான் அவர் போஸ்டருக்கு வந்திருக்காரு. ஏன் என் படத்தை போடலை அப்படிங்கிறதுனால தான் அவர் இன்னைக்கு வீட்டில் இருக்காரு. எனக்கு அவர் வரல அப்படிங்கிறதுல வந்து வருத்தம் இல்லை. ஏன் வருத்தம் இல்லைன்னா, எனக்கு ஹீரோயின் வரல அப்படிங்கிறதுலயும் வருத்தம் இல்லை. என்ன காரணம்னா, ஆஸ் ஏ கிரியேட்டரா இந்த படத்தை வந்து நான் வந்து டைரக்ட் பண்ணும்போது இந்த கதையை லீட் பண்ணிட்டு போறது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று செந்தில், இன்னொன்று சரண்யா அம்மா. ஸோ அவங்க ரெண்டு பேர் தான் இந்த கதைக்கு இந்த கதையை வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து அதுக்கு வந்து ரொம்ப பொறுப்பாக வந்திருக்காங்க. அவங்க வரலைன்னா தான் நான் வருத்தப்படணுமே தவிர எனக்கு மற்றபடி அவர் வரல அப்படின்னா நான் வருத்தப்படணுங்கிற அவசியமே இல்லை. இதையெல்லாம் தாண்டி இந்த படத்துல வந்து அவங்க ஒரு சொல்லப்படாத ஒரு கோடைரக்டர் சரண்யா அம்மா. ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து முழுசா ஒத்துக்கிறதுலையே அதை சொல்றதுலையே எனக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது. நான் இந்த கதையை பண்ணிட்டு அவங்ககிட்ட போய் சொன்னேன். சொல்லி முடிச்ச உடனே அவங்க சொன்னாங்க, கிட்டத்தட்ட என்னுடைய என்னுடைய கேரக்டர் மாதிரி தான். யாராவது என்கிட்ட கதை சொன்னாங்கன்னா கேட்டு முடிச்சுட்டு நான் மறுபடியும் அப்படியே இன்னொரு வெர்ஷன் சொல்லுவேன் அவங்ககிட்ட. ஸோ அதே மாதிரி தான் வந்து நான் கதை சொல்லி முடிச்ச உடனே நல்லா இருக்கு சார், இங்கிருந்து இப்படி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு வந்து அதே கதையை அவங்க வேற ஒரு டைமென்ஷன்ல வந்து சொன்னாங்க. நான் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஒரு மூணு நாள் டைம் கொடுங்க, நான் வந்து திருப்பி வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்படி மூணு நாள் கழிச்சு நான் மாத்தி சொல்லப்பட்ட கதை தான் இந்த படம். இப்போ நீ இனிமேல் நீங்க பார்க்க போற படம். அதுக்கு அவங்க வந்து நான் சொல்ற ஒவ்வொரு சீன்லையுமே அவங்க வந்து எங்க வீட்டில் இப்படி தான் நடந்துச்சு, எங்க வீட்டில் இப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லும் போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்வால்மெண்ட் வந்து இருந்துச்சு. ஸோ நான் கூட கேட்டேன் அவங்ககிட்ட, டைட்டில் கார்டில் வந்து கோடைரக்டர் கார்டு உங்க பேர் போடட்டுமா அப்படின்னு. ஐயோ சார் வேண்டாம் சார், நீங்க வேற.
நான் எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அவரே ஒரு வசனம் வச்சிருந்தாரு. இந்த படத்தை நான் முழுதாக பார்த்தேன். அதில் ஒரு வசனம் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு நாம நம்பிக்கையோடு இருக்கணும்னா வேற யாரையும் பார்க்க வேணாம், நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு ஈழத்தமிழனை பார்த்தால் நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். வீடிலிருந்து நாடிலிருந்து இருப்பதற்கு இடம் இழந்து எல்லா சொந்தங்களையும் இழந்து இன்னமும் வாழ வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு இருக்கிறார்களே அவர்கள் தான் நமக்கு நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல ஒரு வசனம் வச்சிருப்பாரு. அந்த வசனம் தான் இந்த படத்தினுடைய மூலாதாரமாக இந்த கதையும் இந்த கதையை நோக்கி இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாமே பேசக்கூடிய வசனங்களாக வாழ்க்கையாக மாறி இருக்கிறது. இதில் ஐந்து பாடல்கள் விஜய் எபினேசரோடு இணைந்து முதலில் பணியாற்றக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு மிக அற்புதமாக வந்திருக்கிறது. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சொல்லிட்டே இருக்கலாம். என்னன்னா, முதல் முதல்ல வந்து அம்பேத் சார் வந்து எங்களுக்கு எழில் சார் எங்களுக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது சார் சொல்ற மாதிரி அவர் ஒரு ரசனை மிக்க ஒரு மனிதனாக இருந்தார். இன்னொன்று சொல்ல போனாக்கா மனங்கொத்தி பறவை அப்படிங்கிற அந்த தலைப்பை வந்து இந்த தலைப்பு தான் படத்துக்கு வைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருந்தவரும் அம்பேத் தான். ரொம்ப ரசனையான ஒரு தயாரிப்பாளர்.
என்பாங்க. பட் ஆடியோ ஃபங்க்ஷனில் யாருமே எனக்கு தெரிஞ்ச போஸ்டரில் வந்து மற்ற ஆர்டிஸ்ட் போட மாட்டாங்க. ஈவன் பிரதான கேரக்டர் பண்ண சரண்யா மேடம் ஃபோட்டோ கூட போடல எந்த போஸ்டர்லையும். அவளையும் அங்க இடத்துல என் ஃபோட்டோ எந்த விளம்பரத்துலையும் வரல கடைசி வரைக்கும்.
கடைசி வரைக்கும் வரல, ஒரே ஒரு நாள் வந்துச்சு. அப்புறம் நான் பார்க்க ஆரம்பிச்சேன், நம்ம படம் வருதா வருதா வருதான்னு பார்த்து ஒரே ஒரு நாள் வந்துச்சு. அப்புறம் ஆறு படம் பண்ணிட்டேன். அது அந்த படத்துலையும் போஸ்டர்லாம் போடுறது கிடையாது. அதுவும் அவங்களா போடுவாங்க, நம்ம போட்டு என் போஸ்டர் ஏன் போடல போடலாம் கேட்கக்கூடாது. போடுறாங்கன்னா அந்த அதுக்கான வேலையை வரும்போது போடுவாங்க. அதனால மூர்த்தி நீ இவ்வளோ தூரம் எமோஷனல் வேண்டாம் அது. ஏன்னா உங்களுடைய காமெடி சென்ஸை பார்த்து பார்த்து Pappali நான் பார்க்கணும் செந்தில்கிட்ட கேட்டே இருப்பேன், சார் என்ன சார் நல்ல காமெடி பண்ணியிருப்பார் படத்துல அப்படின்னு. எனக்கு நீங்க அழுதுங்களும் பயமா இருந்துச்சு, என்ன அவர் ஒரு போட பண்ணி இவர் எழுதினாலும் போற கேட்டு நடிகர் யாருன்றது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதாவது தேவராஜ் சார் இருக்கார், கண்டுபிடிச்சு சொல்லிடுவாரு. Pappali இந்த டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ட்ரெய்லர் வந்து ஒரு எமோஷனலாகவே இவர் செந்தில் இவர் நம்ம மூர்த்தி சார் பேசின மாதிரியே இருந்தது. பட் படம் கலாட்டாவாக இருக்கும்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. செந்தில் சார் சொன்னார், இன்னொரு ட்ரெய்லர் இருக்குது சார், ஃபுல் காமெடியாக ஒரு ட்ரெய்லர் இருக்குன்னாரு. அதை கொஞ்சம் அடுத்து இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணுங்க சார். ஏன்னா Pappali னா எனக்கு காமெடி ஃபிலிம் ஒரு ஃபீல் இருக்குது. இந்த படம் எனக்கு முன்னாடி இருந்தே இவர் நம்ம செந்தில் சார் சொல்லிட்டே இருப்பார் Pappali பற்றி. படம் ரொம்ப நல்லா வந்துருக்கு சார், செம்ம காமெடியாக இருக்குது சார், நல்ல நல்ல மேட்டர் சார் அப்படிம்பாரு.
வந்திருக்கவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய
Pappali நம்ம நாட்டு பழமா வெளிநாட்டு பழமா?
நம்ம நாட்டு பழம் தானே.
இப்போதான் ஹைபிரிட் ஆகி போச்சு.
நம்ம நாட்டு பழம் தான்.
நம்ம நாட்டு பழம் தான். நம்ம நாட்டு பழம் தான்.
நம்ம நாட்டு பழம்.
நம்ம நாட்டு பழம் தான்.
நம்ம நாட்டு பழம். தமிழ்நாட்டு பழம். நம்ம நாட்டு பழம்.
కూడా తెలీదు.
சேலத்து நாட்டு பழம். நம்ம நாட்டு பழம் தான் பாஸ்.
நம்ம நாட்டு பழம்.
நம்ம நாட்டு பழம். நம்ம நாட்டு பழம்.
Pappali.
கலைகளோடும் கலைஞர்களோடும் என்றும் உங்கள் four Tamil media. Four Tamil media dot com.
தினமும் உலகை புதிதாய் காணலாம்.